ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான நல்லா பஞ்சு போல் பனானா கேக்கு தான் செஞ்சுருக்கேன். நல்லா பழுத்த வாழைப்பழம் இருந்தால் மறக்காமல் இந்த கேக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள், வேற லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த பனானா கேக்கு பார்த்தீங்கன்னா குட்டீஸ்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஈவினிங் டைம் சாப்பிட்றதுக்கு வேற லெவலில் இருக்கும். இந்த பனானா கேக்கை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்ட்டு. வாங்க வீட்டில் எப்படி ஈஸியான பனானா கேக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி வாழைப்பழமாக ஒரு அஞ்சு பீஸ் எடுத்திருக்கேன். பெரிய சைஸு பழம்னா நீங்கள் ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக நான் வந்து மிக்சியில் சேர்த்துட்டு லைட்டாக ஒன்று ரெண்டுமா அரைச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன் ஒரு பவுலில். இப்போ இது கூட ரெண்டு முட்டை நான் வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து முட்டையை நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கால் கப்பு வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். ரீஃபைண்ட் ஆயில் பதிலாக பட்ரு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கால் கப்பு வந்து பட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அது எல்லாமே நல்லா கலந்து கொடுத்த பிறகு அரை கப்பு வந்து சர்க்கரையை நல்லா வந்து பொடி பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அப்படியே டைரெக்டாக கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து பவுட்ரு பண்ணி சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நம்மளுக்கு நல்லா வந்து பீட் பண்ண வரும். அதுக்காகத்தான் இப்போ இது எல்லாமே நல்லா வந்து கலந்து கொடுத்த பிறகு வாசனைக்காக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி எசன்ஸும் இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ இதில் ஒரு கப்பு வந்து மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். இது வந்து டோட்டலாக இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். இந்த மாதிரி மெஷர்மெண்ட் கப்பு இல்லை அப்படின்னா சாதாரண ஒரு டம்ளர் கூட எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப்பு மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கோங்க, நல்லா தான் வரும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் மட்டும் சோடா உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக சலிச்சு தான் வந்து சேர்க்கணும். இப்போ இந்த மாதிரி வந்து ஒன் சைடாகவே நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப திக்காகிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு கால் கப்பு வந்து காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து பால் எதுவுமே சேர்க்கலை. இப்போ இதில் வந்து இப்போ இது கூட சாக்கோ சிப்ஸ் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா கேக் நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாக்கோ சிப்ஸ் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நட்ஸு வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை வந்து நம்ம பிளெயினாக கூட வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கேக் ட்ரேயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் கேக் பட்டர் எல்லாமே நான் வந்து சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி டேப் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு கேக் பட்டர் வந்து ரெடி ஆயிருச்சு. நான் பார்த்தீங்கன்னா அவனில் தான் வந்து செய்ய போகிறேன். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ் நான் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாற்பது நிமிஷம் நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நம்மகிட்ட அவன் இல்லை அப்படின்னா குக்கரில் வந்து கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாற்பது டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் செய்கிற கேக் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது ஆல்ரெடி, நீங்கள் மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேக் நம்மளுக்கு வந்து ரெடியாகட்டும். எனக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாற்பது நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கேக்கு நம்மளுக்கு சூப்பராக நல்லா பர்ஃபெக்டாக வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆறட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து கேக்கு நம்மளுக்கு ஆறிடுச்சு. இப்போ நான் இதை பீஸ் போட்டு காட்டுறேன் பாருங்களேன். நல்ல சாஃப்டாக இருக்குங்க. நம்ம பேக்கரியில் வாங்குகிற அதே சுவையில் அதே டேஸ்ட்டோட தான் இருக்கும் பாருங்கள். ஸ்ட்ரக்சர் முதற்கொண்டு செம்மையாக இருக்குது பாருங்களேன். இப்போ நான் இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க, நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை மட்டுமே வச்சு சூப்பரான வந்து பனானா கேக் வந்து ரெடி பண்ணியாச்சு. மறக்காமல் இந்த கேக் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.